அன்பிற்கினிய நமது ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்போது ஒருவருக்கு பதவி வரும், எப்போது ஒருவருக்கு பதவி போகும். அதாவது பதவி கிடைக்கிறதுக்கும் கிரக அமைப்பு தான் காரணம், அந்த பதவி போகிறதுக்கும் கிரக அமைப்பு தான் காரணம். ஓகேவா? இப்போ இதை பற்றி சில விஷயங்கள் பேசுவோம். 10ஆம் இடம் என்பதுதான் பதவி. ஓகே, இப்போ ஏதாவது ஒரு லக்கணத்தை எடுத்துக்கிடுவோம். மகர லக்கணம். ஓகேவா? 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ சுக்கிரன். இப்போ ஒருத்தருக்கு சுக்கிரன் இங்கே இருக்கார், புதன் இங்கே இருக்காருன்னு வச்சுக்கிடுவோம். இப்போ பாருங்க, பதவி எப்போ வரும் அப்படின்னா 10ஆம் அதிபதியினுடைய திசையில், 10ஆம் அதிபதியினுடைய புத்தியில், 10ஆம் அதிபதியை பார்க்கக்கூடிய சுவர்களுடைய திசையில், 10ஆம் அதிபதியினுடைய சாரநாதனுடைய திசா புத்தியில் பதவி என்பது கிடைக்கும். ஓகேவா? 9க்குரியவன் திசையில், 10க்குரியவன் புத்தியில், அல்லது 10க்குரியவனுடைய திசையில் 9க்குரியவனுடைய புத்தியில், இது வந்து பதவி கிடைக்கக்கூடியது. இப்ப பாருங்க, பதவி என்பது இப்படி ஒரு ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா நிலையான வேலை அவருக்கு கிடைக்காது. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த 10ஆம் இடத்திற்குரிய அதிபதி சுக்கிரன் 6 8 12 மறைந்தாலும் நீச்சமானாலும் அவருக்கு பதவியில் பாதிப்பு ஏற்படும். அப்படி இருக்கும்போது அந்த திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால், ஏற்கனவே பதவி இருக்கக்கூடியவர் இப்ப இப்படி ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னா, இப்ப சுக்கிர திசை வருது அவருக்கு. சுக்கிர திசை வரும்போது ஏற்கனவே அவர் வந்து ஒரு பதவியில் இருக்கார், அரசு பதவியோ தனியார் பதவியோ ஏதோ ஒரு பதவியில் இருக்கார், பிரைவேட் கம்பெனியோ அரசு பதவியிலோ இருக்கார். அப்படி இருக்கும்போது 10ஆம் இடம் பாதிப்புக்கு உள்ளாயிருந்தால் அவருக்கு பதவி இழப்பு ஏற்படும். இது ஒரு பாயிண்ட் எழுதி வச்சுக்கோங்க. குரு திசை நடக்கும்போது கோச்சாரத்தில் சந்திரனுக்கு 10ஆம் இடத்தில் குரு பயணம் செய்யும் போது, இப்ப சந்திரன் இங்க இருக்காரு, இதுல இருந்து 10வது இடம் எது? இங்கேயா? 10 11 12, ஆமா இந்த இடம். அப்ப சந்திரன் இருக்காரு, குரு கோச்சாரத்தில் இங்கு வரும்போது பதவி பால்.
10க்கு குரு வரும்போது பதவி பால் அப்படின்னா குரு திசையில தான் அது ஒர்க் அவுட் ஆகும். ஒவ்வொரு தடவையும் 10ஆம் இடத்துக்கு வர்றப்ப பதவி பாலு பதவி பாலு பதவி பாலுன்னு சொல்லாதீங்க, அது ஒர்க் அவுட் ஆகாது. குரு திசை நடக்கணும். குரு திசை நடந்து 10ஆம் அதிபதி வீக்கா இருக்கணும். அப்படி இருக்கும்போது சந்திரனுக்கு 10ஆம் இடத்தில் கோச்சாரத்தில் குரு வரும்போது பதவி காலி. அவர் அரசியல்வாதியா இருந்தாலும் அந்த அரசியல்வாதி பதவி காலி, அரசு பதவியில் இருந்தாலும் அரசு பதவி காலி, தனியார் வேலையில இருந்தாலும் அந்த வேலையை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த லஞ்சம் வாங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய அரசு ஊழியரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திசாபுத்தியில தான் லஞ்ச ஒழிப்புத்துறையில மாற்றுறது, மாட்டி தன்னுடைய வேலையை இழந்துருவான். புரியுதா? இந்த மாதிரி அமைப்பு. ஓகே, அப்ப எப்ப வந்து பதவி வரும் அப்படின்னா 10ஆம் அதிபதி திசையில் 10ஆம் அதிபதி புத்தியில் பதவி கிடைக்கும். அல்லது 10ஆம் அதிபதி பாதிப்புக்கு உண்டாகி இருந்தால், இங்கே 10ஆம் அதிபதி சுக்கிரன் கன்னியிலே நீசமாகி இருக்கிறார். ஆகவே 10ஆம் அதிபதி திசை நடந்து ஒரு அரசு பணியில் இருக்கக்கூடியவர் 10ஆம் இப்படி ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா சுக்கிர திசை சுக்கிர புத்தியில் அவருக்கு பதவி இழப்பு ஏற்படும் என்பது உறுதி. இதை வந்து நான் பார்த்துருக்கேன் கண்கூடா. வந்து ஒருத்தர் வந்து மாட்டி ஜெயிலுக்கு போயிட்டு வேலையை இழந்துட்டார். அவர் வீட்டுக்கு போய் அந்த ஜாதகத்தை வாங்கி பார்த்தா அவருக்கு 10ஆம் அதிபதியா புதனுடைய வீடா வருது. இது 12ல இங்கே மறைஞ்சிருச்சு. 10 11 இங்கே புதன் இருக்கு, இங்கே 4 கிரகம் இருக்கு, இது 12ஆம் இடம். இப்படி ஒருத்தருக்கு இருக்கு. இந்த புதன் வந்து 10ஆம் இடத்தின் அதிபதி 12ல மறைவு. கரெக்டா புதன் திசை வந்துச்சு, புதன் புத்தி வந்துச்சு, மாட்டி சிறைச்சாலைக்கு போய் ஒரு 60 நாள் இருந்துட்டு இப்போ வெளியில வந்து வேலைக்காக அலைஞ்சுக்கிட்டு நீதிமன்றத்துக்கு ஏறி அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதுதான். அப்ப லஞ்சம் வாங்குற ஆளு வைக்கிற ஆளு அதெல்லாம் இதை பார்த்துக்கிறேன். நான் எதுவுமே பண்ண மாட்டேன், எனக்கு என்ன ஆகும் பார்த்துக்கிறேன் அப்படின்லாம் இருக்கவே முடியாது. எப்பேற்பட்ட அப்பா டக்கரா இருந்தாலும் இப்படி ஒரு அமைப்பா இருந்துச்சுன்னா வச்சு செஞ்சு விட்டுரும். இதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய மெயினான டாபிக். ஓகேவா? அப்போ 10ஆம் இடம் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும், குரு நல்லா இருக்கணும், எல்லாமே நல்லா இருக்கணும். இருந்தாலும் 10ஆம் இடத்தை சிறப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டும். 10ஆம் அதிபதி திசை நடைமுறைக்கு வந்துருச்சுன்னா 10ஆம் அதிபதி எங்க இருக்காரு அப்படின்றத பார்க்கணும். 6, 8, 12 மறைஞ்சிருந்தாரு அப்படின்னா அது ஆபத்து, சிக்கல், கடன், வப்பு, வழக்கு, வம்பு, விரயம் எல்லாம் ஆகும். வேலையை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வேலை இல்லாம கிடப்பாரு. எப்ப அந்த திசை முடிகிற வரைக்கும், அடுத்த புத்தி மாறுற வரைக்கும், புதன் திசை முடிகிற வரைக்கும் வேலை இல்லாம இருப்பாரா அப்படிலாம் கிடையாது. அதை அடுத்த புத்தி மாறும்போது அவருக்கு அந்த ரெட்டிப்பு ஆகும், அந்த வேலை மறுபடியும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி தான் போய்கிட்டே இருக்கும். அப்ப 10ஆம் இடத்தை பார்த்து நமக்கு ஒருத்தருடைய பதவியினுடைய நிலைமை என்ன, அந்த பதவியில் எத்தனை நாட்கள் எத்தனை வருஷங்கள் அவர் வாழுவார், அதுக்கப்புறம் எப்ப பதவியை விட்டு இழப்பார் அப்படின்றத பார்த்துக்கலாம்.
ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. ஓகேவா? தானம் தர்மம் செய்யுங்க, பிறருக்கு உதவி செய்யுங்க, அது உங்களுடைய பரம்பரையை காக்கும். நன்றி, வணக்கம்.